இதுதான் இதுதான் வந்து sky பாருங்க, skyop வந்து மெசேஜ் பண்ணுறான் என்கிட்ட. டியூஸ்டே மெசேஜ் பண்ணுறான், அண்ணா டுடே வார் பண்ண சிக்னல் இல்லை, அது அக்டோபர் பண்ணான். அதுக்கப்புறம் இன் டியூஸ்டே பண்ணான். ஐபேட் வந்து ரெடி பண்ணிட்டு வார் ப்ளே பண்ணுறேன் அண்ணா. அவன் வந்து என்கிட்ட ஐபேடோ எதுவுமே கேட்கவே இல்லை. அண்ணா வார் இது பண்ணிட்டு விளாட்றேன் அப்படின்னா. அவன் ஐபேடை பார்த்தா இங்கே பாருங்க, ஐபேடு உடஞ்சிருக்கு. இதில் தான் விளாட்றான். ஆனால் அவன் இது ஒரு நாள் கூட கம்ப்ளைண்ட் பண்ணதே கிடையாது. என்கிட்ட இது இல்லை, இதை வாங்கி கொடுங்க, அதை வாங்கி கொடுங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணதே இல்லை. நான் உடனே வந்து போய் பார்த்தேன், கோபி ப்ரோக்கு இன்னும் ரெண்டு மாதம் எனக்கு வந்து இஎம்ஐ கட்டணும். நான் தான் அன்றைக்கே ஒரு முடிவு எடுத்தேன், சரி ஓகே எவனுக்கும் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக நம்ம வந்து skyop வாங்கி கொடுத்துடலாம், நம்ம போய் யார்ட்டையும் கேட்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கோபி ப்ரோக்கு ரெண்டு மாதம் இஎம்ஐ கட்டணும். ஏன்னா கிரெடிட் கார்டு முன்னாடி நான் கட்டுறதுக்கு தயார், என்கிட்ட முப்பதாயிரம் இருக்குது. ஆனால் கிரெடிட் கார்டு வந்து ரெண்டு மாதம் கம்ப்ளீட் பண்ண தான் வாங்கி கொடுக்க முடியும். ஆனால் அந்த ரெண்டு மாதம் வரைக்கும் அவனால் விளையாட முடியாது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், அதுக்கு நான் யோசிச்சுட்டு இருக்கேன் என்ன பண்ணுறது, கிரெடிட் கார்டு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் போய் உட்காந்து பேங்க்ல போய் அப்ளை பண்ணுறேன். நேற்று எனக்கு வந்து நான் ரெண்டு லட்ச ரூபா எஃப்டி போடுறேன், ஃபிக்ஸ்ட் டெபாசிட் போடுறேன், எனக்கு அதை பிளெச் பண்ணி எனக்கு ரெண்டு லட்ச ரூபா எனக்கு கிரெடிட் கார்டு கொடுங்க. ஏன்னா ஒரு ரெண்டு ஐபேடு வாங்கினா இஎம்ஐல வாங்கினா ஈஸி, டக்கு டக்குன்னு கட்டிடுவேன், எனக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. இப்படி இருக்கு. ஆனா அவன் கம்ப்ளைண்ட் பண்ணல. அந்த ஸ்கையோப்பிய நான் வந்து எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்றேன். ஒரு ஒருத்தரும் எடுத்துக்க மாட்டேங்கிறான். ஒருத்தன் எடுக்கிறான், வெளியே துரத்தி விடுறான், எடுக்கிறான், வெளியே துரத்தி விடுறான், எடுக்கிறான், வெளியே துரத்தி விடுறான், எடுக்கிறான், வெளியே துரத்தி விடுறான். அவனுமே பாவம் தானே, ஒரு அவனுமே வந்து ஒரு ஜெயிக்கணும்னு போராடுற ஒரு பையன். அது வந்து என்னால அது ஒரு ஏத்துக்கவே முடியல, ஒரு மாதிரியா இருக்குது எனக்கு. என்னடா ஒருத்தனை வச்சுக்கிட்டு இப்படி கூப்பிட்டு வச்சுட்டு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கிறான்லே அப்படின்னு. ஒருத்தன் எடுக்கிறான், தூக்கி போடுறான். நான் அவன் கேட்கறேன், ஒன் எஸ்ஓ பிடிஎஸ்ல கேட்கறேன், எடுக்க மாட்டேன்றான். பிடிஎஸ்ல இதை கேட்கறான், எடுக்க மாட்டேன்றான். எம்பிடிஎஸ்ல கேட்கறேன், எடுக்க மாட்டேன்றான். எஸ்ஆர்பிடிஎஸ்ல கேட்கறேன், எடுக்க மாட்டேன். எவனுமே எடுக்க மாட்டேன்றான். அவனை அவனுக்கு அவ்வளவு பிரச்சனை இருக்கு. ஐ அவன் அவனுக்கு தெரிஞ்ச நல்லா கேம் பிளே பண்ணுவான், ஆனா அவன்கிட்ட டிவைஸ் இல்ல, அதனாலேயே அவன் எடுக்க மாட்டேன்றான். இப்போ அப்படிப்பட்ட ஆளையே எடுக்க மாட்டேன்றானுங்க. எஸ்பிடிஎஸ்ல இருந்து தூக்கி ஒரு டீம்ல போட சொல்றாங்க. எப்படி இது என் கண்ணு முன்னாடி நடக்குது, நான் பாக்குறேன், என் கண்ணு முன்னாடி இதை நான் பாக்குறேன், இது நடந்து நடக்குது அப்படின்னு. எஸ்பிடிஎஸ்ல இருக்க சிம்பா தூக்கி அங்க போட சொல்றான், ஜான தூக்கி அங்க போட சொல்றான், கொக்கி குமார் தூக்கி எஃபிடிஎஸ்ல போட. எப்படி ஒத்துக்குவானுங்க? சும்மா நடிப்பானுங்க, நாடகத்துக்கு ஒரு ரெண்டு நாள் போடுவானுங்க, அதுக்கப்புறம் தூக்கி வெளியே போட்டுருவானுங்க. எனக்கு அதுதான் இப்போ எரியுது. அது ஒரு நிதர்சனமான வாழ்க்கைக்கே, பிராக்டிக்கலான வாழ்க்கைக்கே வர மாட்டேங்கிறானுங்க. ஐ பிரச்சனை எடுக்க எடுத்துக்க மாட்டேங்கிறானுங்க, skyop எடுத்துக்க மாட்டேங்கிறானுங்க, சர்வேல எடுத்துக்க மாட்டேங்கிறானுங்க. இவ்வளோ பேரை நாங்க கேட்கறோம், எடுத்துக்கோங்கடா எடுத்துக்கோங்கடா, நம்ம பசங்க தான்டா, பண்ணி விடுங்கடா பண்ணி விடுங்க, எவனையும் எடுத்துக்க மாட்டேங்கிறானுங்க. ஏன்னா ஆனா எல்லாருக்குமே ஜெயிக்கணுன்ற ஆர்வம் ஆர்வம் இருக்கு, எடுக்க எடுக்க தேவையில்லை. அந்த நிதர்சனமான உண்மையை இந்த எஸ்பிடிஎஸ் புரிஞ்சுக்க மாட்டேங்குது. ஏன் அவனை தூக்கி அங்க போடுங்க, இவனை தூக்கி இங்க போடுங்க அப்படின்றானுங்க. நாளைக்கு செருப்படி வாங்கினா இவனை தூக்கி முதல்ல கை யாரை கை காட்டுவான்? ஒண்ணுமே இல்ல, சின்னதா வந்து கவர் கொடுக்கலையா அதுக்குன்னு சொல்லி எஸ்ஆர்பிடிஎஸ் இருந்து skyop வெளியே அனுப்பிட்டாங்க.
நாளைக்கு இதுக்கே இதுக்கே அவன் மேல கை தூக்கி கை காட்டுறான், இவன் தான் காரணம், தோல்விக்கு காரணம் இவன் தான் அப்படின்னு. நான் கண்ணு முன்னாடி நான் பாக்குறேன். அதனாலதான் நான் இங்க லீடரா இருக்கேன். எனக்கு இது இது நடக்கும், இது நடக்குதுன்னு தெரியுது, இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்காங்க எல்லாரும். அவங்கள தூக்கி அங்க போடு, இங்களை தூக்கி இங்க போடுனா எவன் எடுத்துக்கோ, எவனும் எடுத்துக்க மாட்டான். அதுக்கு தான் ஸ்பெஷல் டீமே கொடுத்தது அவங்களுக்கு. ஜெயிக்கிறான் தோக்கறான் விளாண்டு போட்டோம் அப்படின்னு. நார்மலா இருக்கிறவங்களே போட்டு வெளுத்து வாங்குறான் இவனுங்க. எனக்கே புரியாத புரியலன்னா நம்ம கூட இருக்கவன் தானே, அப்படி இப்படி இருந்துட்டு போட்டோம் இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு முடிஞ்சு போச்சு. ஸ்குவாட்ல எல்லாரும் பெரிய புளுத்திங்களா? நாங்க அப்படியே அரசல் புரசலா அப்படியே எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணி போறது இல்ல, எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணி போறோம்.